தொட தொட மலர்ந்ததென்ன பூவே, தொட்டவனை மறந்ததென்ன? பார்வைகள் புதிதா, ஸ்பரிசங்கள் புதிதா, மழை வர பூமி மறுப்பதென்ன? பார்வைகள் புதிதா, ஸ்பரிசங்கள் புதிதா, மழை வர பூமி மறுப்பதென்ன? தொட தொட மலர்ந்ததென்ன பூவே, தொட்டவனை மறந்ததென்ன?
ஹாய், ஹலோ, வணக்கம். அண்ட் எல்லாருமே சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் ஒன்று இருக்கும், பெல் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். அதை டச் பண்ணி ஆல் அப்படிங்கிற இதை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம ஃப்யூச்சரில் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனுமே உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். ஸோ நம்ம வீடியோஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். And thank you so much each and every one. நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸ்க்குமே அப்ரிஷியேஷன் ஆகட்டும், இல்லை அதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தாகட்டும், எல்லாத்தையுமே ரொம்ப அழகான கன்சர்னோட நெகட்டிவிட்டி இல்லாமல் சொல்கிறதுக்கு ரொம்பவே நன்றிகள். அண்ட் இன்னைக்கு வீடியோக்குள்ளே போயிடலாமா? இது வந்து ஒரு ரேண்டமான டே vlog தான். டே வந்து பயங்கர எப்படி சொல்கிறது, மழை காற்று அந்த மாதிரி ஆரம்பிச்சுது. பட் மழை வரல. நாங்கள் நேற்றே பிளான் பண்ணிட்டோம். தம்பி ஏதோ வீடியோ பார்த்துட்டு ரவா தோசை வேணும்னு சொல்லி கேட்டால், ஆல்ரெடி நம்ம ஒரு 2-3 இயர்ஸ் முன்னாடி போட்ட ஒரு வீடியோவில் வந்து ரவா தோசை போட்டிருப்போம். ஸோ ரெசிபி வேணும்னா நான் தனியாக ஃபர்தராக உங்களுக்கு வீடியோ போடுறேன், தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இன்றைக்கி நான் என்ன டாபிக் பேச போகிறேன் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத நான் சும்மா ஒரு கிளிம்ஸ் மாதிரி கொடுத்துட்றேன். இந்த ஃப்ரெஞ்ச் பிரைடு வந்துட்டு யூஸ்வலாக நான் சாரீ எப்பெல்லாம் கட்டுறனோ, எனக்கு வந்துட்டு நல்ல ஒரு மூடில் இருக்கேன், அப்பாடா இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கேன், காலையிலேருந்து ஒரு வேலையும் இல்லை, இன்னைக்கு இந்த ஃப்ரெஞ்ச் பிரைட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் சாரீக்கு இதுதான் நான் போடுவேன், ப்ரிஃபர் பண்ணுவேன். அண்ட் இன்னொன்று, எனக்கு ரொம்ப கேர்லி ஹேர் இருக்கும். ஸோ அதை வச்சுட்டு எனக்கு போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ எப்போ டைம் இருக்கோ கொஞ்சம் ஹேர் வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ஃப்ரெஞ்ச் பிரைட் சாரீஸ்க்கு எல்லாமே. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். மேபி வீடியோ வந்து கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கலாம். Because நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பின்னாடி வச்சு நான் ட்ரை பண்ணனால அப்பயும் தம்பிட்ட தம்பி தெரியுதான்னு கேட்டு கேட்டு தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன் நான். ஸோ இது கிளியராக இல்லை அப்படின்னா சொல்லுங்கள், நான் இன்னொரு வீடியோ போடுறேன். பட் இந்த வீடியோ வந்து ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், அதுக்கே நிறைய பேர் எனக்கு thank பண்ணியிருந்தீங்க. Thank you so much. நான் நிறையா இதே மாதிரி உங்களுக்கு பியூட்டி வீடியோஸுமே வந்துட்டு ஃப்யூச்சரில் நான் போட ட்ரை பண்ணுறேன். அண்ட் இன்னைக்கு ரவா தோசை செஞ்சோம். காலையில் தக்காளி சட்னி ரவா தோசை ரெண்டு பேரும் நல்லா பாராட்டினாங்க, கடையில் வாங்குறத விட நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்ரிஷியேட் பண்ணிகிட்டே சாப்பிட்டாங்க, அதில் ரொம்ப ஹாப்பி. அண்ட் வந்துட்டு இன்னைக்கு மழை பெஞ்சனால என்ன பண்ணிட்டோம்னா, மேலே வந்து நம்ம வாஷிங் மிஷின் ஹோஸ் போகும் இல்லைங்களா, அந்த ஹோஸை வந்து வெளியில எடுத்து விடாம விட்டுட்டோம். ஸோ அந்த வழியில தான் வந்து மழை பெஞ்சா தண்ணி கீழே இறங்கும், அந்த டேப் வழியில தான். ஸோ அதை அந்த வாஷிங் மிஷின் டேப்பை எடுத்து விடாம விட்டனால, ஹோஸ் எடுக்காம விட்டனால சுத்தமா மறந்துட்டோம். நாங்களும் அந்த பக்கம் பால்கனியில உட்காந்து மழை தட்டுறதை உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இதை சுத்தமா விட்டுட்டோம். பார்த்தா ஃபுல்லா அங்க நிறைஞ்சு ஓவர் ஃப்ளோ ஆகி நம்ம வீடு ஹால் வரைக்கும் தண்ணி வந்துருச்சு, பெட்ரூம் வரைக்கும் வந்துருச்சு. ஸோ அதையும் இன்னைக்கு க்ளீன் பண்ணிட்டு பயங்கரமான பிஸியான ஒரு டேவாக தான் இன்னைக்கு எனக்கு இருந்துச்சு. ஸோ இதுதாங்க இன்னைக்கு நடந்தது. அண்ட் இன்னைக்கு டாபிக் குள்ள போயிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாமே டெய்லி ரொட்டீன்ல நம்ம பார்க்குற விஷயங்கள் தான். இன்னைக்கு ஒரு உருப்படியான ஒரு டாபிக் பேசலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்திருக்கேன். என்னன்னா, நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ்ல சொல்லியிருந்தேன், 48 டேஸ் சூப்பராக ஒரு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. அது என்ன டாஸ்க் அப்படின்னு நிறைய பேர் பிசியில் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. இப்போ நான் ரிவீல் பண்ணிடுறேன். நான் ஏன் இவ்வளோ நாள் இதை சொல்லலை அப்படின்னா, பேசிக்கலி நான் ஒரு ஓட்டவாய். எந்த விஷயத்தையுமே மேபி ஓட்டவாயா இருக்கனால தான் சோஷியல் மீடியாவில் என்னால் காலம் தள்ள முடியுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சீக்ரெட்லாம் ஹைட் பண்ணுறதுக்கு நமக்கு வராது, அது ஒன்று இருக்குது. ஸோ வந்துட்டு என்னன்னா, 48 நாள் டாஸ்க்கை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஊர் ஃபுல்லாக போஸ்ட் அடிச்சு ஒட்டிடுவேன். டாஸ்க்குன்ட்டு இல்லை, ஜென்ரலாகவே எல்லா விஷயத்தையும் அப்படி பண்ணிடுவேன். பட் என்ன பண்ணுவேன்னா, பாதியில் நின்றுமா, திரும்ப அதையும் போய் நானே சொல்லிடுவேன். பண்ண முடியல, அது 2-3 நாள் பண்ணேன், ஒரு 1 வீக் பண்ணேன், அதுக்கப்புறம் ஒரு மாதிரி இருந்ததை விட்டுட்டேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லுவேன். ஸோ இந்த டைம் நான் என்ன பண்ணேன்னா, முதல்ல நீ கரெக்டாக பண்ணி முடி, அதுக்கப்புறமா சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இது வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் எனக்கு கிடையாது. நிறைய தடவை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். மினிமம் ஒரு 4-5 தடவையாவது நான் ட்ரை பண்ணியிருப்பேன். என்னன்னா, எல்லா வேலையுமே நம்ம செய்வோம், பர்ஃபெக்டாக செய்வோம், பட் அது கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுவோமா? எல்லாரும் பண்ணலாம், பட் நான் பண்ணுவேனான்னு கேட்டால் பண்ண மாட்டேன். என்னன்னா, ஒரு மாதம் பண்ணுவேன், 2 மாதம் பண்ணுவேன், அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிரேக் எடுப்பேன். நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படிதான் நான் இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன். அந்த கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது எனக்கு ஏன்னு தெரியல, இயற்கையாகவே வராதா இல்லை நானா அதை ஏற்படுத்திக்கலையாங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ அதை வந்து நான் பண்ணணும், அதை நான் பிரேக் பண்ணியே ஆகணும் அப்படிங்கறக்காக தான் இந்த 48 டேஸ் சேலஞ்சை நான் எடுத்தேன். அண்ட் வந்துட்டு என்னன்னா, எனக்கு என்ன மோட்டிவேட் பண்ணுச்சு அப்படின்னா, 48 டேஸ் வந்துட்டு எந்த ஒரு விஷயத்த நம்ம விடாம செய்யறோமோ அது வந்து நமக்கு ஹேபிட்டா மாறிடும். அண்ட் ஹேபிட்டோட ஞாபகம் வருது, ஷார்ட்ஸ்ல வந்து நான் அதை பிஹேவியர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதுக்கு நிறைய பேர் பர்சனலா வந்து எனக்கு சொல்லியிருந்தீங்க. உங்களோட அந்த அன்புக்கு ரொம்ப நன்றி. Thank you so much for your concern. Because நான் அது ஏதோ ஒரு இதில் நான் சொல்லிட்டேன், பட் அது நமக்கு ஒரு பழக்க வழக்கமாகவே மாறிடும் அப்படின்னு சொல்றதுக்காக நான் அப்படி மென்ஷன் பண்ணிட்டேன். ஓகே, எனிவேஸ் என்ன சொல்ல வரேன்னா, 48 நாள் தொடர்ந்து நம்ம எந்த விஷயத்த பண்றோமோ அது வந்து நமக்கு பழக்கமா மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நானும் 4-5 தடவை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். பயங்கர ஃப்ளாப்பு, விட்டுருவேன்.
பட் இந்த டைம் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு இதை பண்றதுக்கு முன்னாடி ஒரு 4-5 நாள் ப்ராக்டிஸ் வேற எடுத்துக்கிட்டேன். காலையில எந்திரிக்கிறோம், என்ன டாஸ்க் அப்படின்னு சொல்லிடுறேன். காலையில ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கேத்துறது. சிரிப்பா இருக்குல்ல, ஏங்க குளிக்கிறதெல்லாம் ஒரு டாஸ்கா, காலையில எந்திரிச்சு விளக்கேத்துறது ஒரு டாஸ்கான்னு உங்களுக்கு தோணலாம். நான் வந்துட்டு 4 மணிக்கு நான் எந்திரிக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, புதுசும் கிடையாது. ரெகுலராகவே நான் 4, 4:30, 5 மணிக்குள்ள எந்திரிக்கிற ஒரு கேஸ் தான். எங்கேயாவது அம்மா வீட்டுக்கோ இல்லை வேற எங்கேயாவது போனேன்னா மட்டும்தான் நல்லா தூங்குவேன். பட் வீட்டில் இருந்தேன் அப்படின்னா 4:30 மணி 5 மணிக்கு மேலே எனக்கு தூக்கம் வராது பொதுவாக. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது 4:30 மணிக்கு எந்திரிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. பட் 4:30 மணிக்கு எந்திரிச்சு நான் என்ன பண்றேன் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக இருந்தது. ஸோ எந்திரிச்சோன்னா என்ன பண்ணுவேன், ஃபோனை ஒரு ஹாஃப் அன் ஹவர் நோண்டுறது. அதுக்கப்புறம் எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு மெதுவாக எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறமா க்ளீன் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு போய் குளிக்கிறது. குளிச்சுட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிடுறது. இதுதான் நான் பண்ணிட்டு இருந்தேன். பட் இதை எப்படியாவது பிரேக் பண்ணணும். எதுக்கு பிரேக் பண்ணணும் இது அப்படின்னா, காலையில எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு ஏத்துறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீங்க வந்து கேட்கலாம், நீங்க ஏதாவது பர்சனலா வேண்டுதல் வச்சிருந்தீங்களா 48 நாள் விளக்கு ஏத்துறேன் அப்படின்ட்டு. என்னோட பெரிய வேண்டுதல் என்னவா இருந்துச்சு தெரியுங்களா? இந்த 48 டேஸ் எந்த தடங்களும் எனக்கு நானே பண்ணிக்காம, எந்த காரணமும் நானே சொல்லிக்காம அதை நான் கரெக்டா பண்ணி முடிக்கணும். ஏன்னா பண்ணிட்டு இருப்பேன், திடீர்னு எனக்கு நானே ஒரு காரணம் சொல்லிக்குவேன். ஸோ நேற்று இவ்வளோ வேலை இருந்ததுப்பா, டயர்டா இருந்தது, அதனால இன்னைக்கு எந்திரிக்க முடியல, ஸோ உண்மையில தப்பு இல்லை அப்படின்னு எனக்கு நானே சொல்லிக்கிட்டதெல்லாம் பண்ணுவேன். நான் அந்த ஏமாத்து வேலையெல்லாம் நான் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி எதையுமே நான் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பெரிய டாஸ்க் தான். என்னை பொறுத்த வரைக்கும் டாஸ்க் தான். உங்களுக்கு சிரிப்பா இருக்கலாம், இதெல்லாம் ஒரு விஷயமா, இப்பெல்லாம் வந்துட்டு இந்தியா பாகிஸ்தான் வேறல பொண்ணுங்க என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கு, நீ இதெல்லாம் ஒரு விஷயமா பண்ற அப்படின்னு நினைக்கலாம். பட் ஒவ்வொருத்தருக்குமே சின்ன சின்ன விஷயங்கள் வந்துட்டு பண்றது அப்படிங்கிறது மேபி பெரிய டாஸ்க். அதுவே என்னை வந்துட்டு ஒரு 2 days 2 nights வந்து கண்ணை முழிச்சிருந்து பிரைடல் ஒர்க் பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பார்த்துருவேன். பார்த்துட்டு வந்து அடுத்த நாள் மொரட்டு தூக்கம் போடுவேன், அது வேற விஷயம். பட் கண்ணை முழிச்சு என்னோட வேலையை பார்க்கணும் அப்படின்னா நான் பார்த்துருவேன். அதுலலாம் 200% நான் என்னோட இதை நான் கொடுத்துருவேன், அதெல்லாம் நான் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் இதை கன்சிஸ்டண்டா ஏன் என்னால் பண்ண முடியல, அதுதான் என்னோட பிரச்சனையாவே இருந்தது. ஸோ இந்த 48 days என்ன டாஸ்க்குன்னா, ஏர்லி மார்னிங் எந்திரிக்கணும். எந்திரிச்ச உடனே ஃபோனை பார்க்கக்கூடாது. பட் அலாரம் அடித்தா ஃபோனை ஆஃப் பண்ணி தான் ஆகணும். அது ஒரு விஷயம் நான் பண்ணேன். அலாரம் ஆஃப் பண்ணிட்டு டைரக்டாக பாத்ரூம்குள்ளே தான் போகணும், வேற எங்கேயுமே நான் போகக்கூடாது. இதெல்லாம் நான் வந்துட்டு ஷெட்யூல் பண்ண விஷயங்கள். எந்திரிச்சு பாத்ரூம் போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிக்கணும். குளிச்சுட்டு தான் வெளியிலேயே வரணும் வீட்டுக்குள்ளேயே அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ எழுந்திருப்பேன், எந்திரிச்சிட்டு அலாரம் ஆஃப் பண்ணிட்டு பாத்ரூம்ல போயிட்டு மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து வாசலை கூட்டி கோலம் போட்டுரும். அது 4 மணி ஆகட்டும், 3:30 மணி ஆகட்டும், எத்தனை மணியா இருந்தாலும் சரி, வாசல் கூட்டி கோலம் போட்டு வாசல்ல விளக்கேத்தி சாமி கிட்ட விளக்கேத்திடும். ஸோ எனக்கு ஏதாவது பிரார்த்தனை இருந்ததா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா கிடையாது. எனக்கு இருந்த ஒரே ஒரு வேண்டுதல் வந்துட்டு இந்த 48 நாள் விடாம என்னை நானே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிட்டு டிசிப்ளினை நான் வந்து கொண்டு வரணும் எனக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டியிருந்தேன். அது மட்டும்தான் நான் வேண்டியிருந்த ஒரு விஷயமா இருந்தது. ஸோ தேங்க்ஃபுல்லி இந்த எந்த ஒரு விஷயத்த நம்ம ஆழமா கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு விடாமுயற்சியோட பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாங்க இந்த யூனிவர்ஸ் ஆகட்டும், நம்ம கும்பிடுற சாமி ஆகட்டும், நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணி கொடுக்குது. ஏன்னா மேபி எனக்கு இந்த இடையில ஒரு காய்ச்சல் வந்திருக்கலாம், ஏதாவது ஒன்று நடந்திருக்கலாம். எனக்கு என்ன பயமா இருந்ததுன்னா காய்ச்சலோ ஏதாவது வந்துச்சு அப்படின்னா நான் கஷ்டப்பட்டு எந்திரிச்சாலும் என் ஹஸ்பண்ட் விட மாட்டாங்க. வேண்டாம், ஒரு நாள் ரெஸ்ட் எடு, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லி சத்தம் போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எனக்கு அந்த ஒரு பயம் இருந்தது, எனக்கு உடம்பு சரியில்லாம போகக்கூடாது. அண்ட் வந்துட்டு ஏதாவது கெஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னாலுமே இது கொஞ்சம் இதாக தான் இருக்கும், கெஸ்ட் வரக்கூடாதுன்னு கூட நான் நினைச்சேன். கெஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னாலுமே எல்லாரும் ஹாலில் படுத்திருப்பாங்க, அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கூட என் மனசுல தோணிட்டே இருந்தது. வந்திருந்தாங்க இடையில எல்லாருமே கெஸ்ட்லாம் வந்தாங்க தான், இருந்தாலுமே அப்ப என் மனசுல என்ன ஓடுனா, யார் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி உன்னோட வேலையை நீ கரெக்டா பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சு வழக்கம் போல எந்திரிச்சு எல்லா வேலையுமே நான் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸோ அது எல்லாமே வந்துட்டு எனக்கு நல்லபடியா என்ன உடம்ப ஆரோக்கியமா வச்சிருந்து, அந்த நான் என்ன பண்ணுவேன்னா ஸ்டார்டிங்ல ரொம்ப கியூரியஸா இருக்குமா, டைமிங் மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு 2:55க்கு அழ ஆரம்பிச்சு 3:15க்குள்ள எந்திரிச்சு அந்த வேலையெல்லாம் முடிச்சு இந்த மாதிரி நான் எல்லாமே 4:30க்குள்ள பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்படியே 2:15 என்ன ஆச்சுன்னா 3:15 ஆச்சு. அப்புறம் வந்துட்டு ஒரு 2-3 டேஸ் என்ன பேக் அடிக்க ஆரம்பிச்சேன். என்னன்னா அதான் சொன்னேன் 3 ஓ கிளாக்குங்கிறது 4 ஓ கிளாக் எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டேன். திரும்ப என்ன நானே தட்டி கொடுத்து, இல்லை சுபா நீ இப்படி பண்ணேன்னா திரும்ப நீ உன்னால இதை பண்ண முடியாது, கம்ப்ளீட் பண்ண முடியாது அப்படின்னு எனக்கு நானே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு மறுபடியும் 3 ஓ கிளாக் எந்திரிக்கிறது, இதெல்லாம் பண்ணங்க. அண்ட் சக்சஸ்ஃபுல்லி 48 நாளுமே எனக்கு கடவுள் புண்ணியத்துல உடம்பு சரியில்லாம போகல. அண்ட் நான் வெளியில எங்கேயும் போய் அம்மா வீட்லயோ இல்லை சொந்தக்காரங்க வீட்லயோ போய் ஸ்டே பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு அமையலை. அண்ட் சொல்லவே வேணாம், பெரிய ஃபேமிலிங்கிறனால கண்டலன்ஸ் அப்படி இப்படின்னு நிறைய வந்துட்டே இருந்தது. ஸோ எங்கேயுமே வந்துட்டு அந்த ஏர்லி மார்னிங்கை ஸ்கிப் பண்ற மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கடவுள் கொடுக்கவே இல்லை. இது எல்லாமே இது என்னோட முயற்சி மட்டும் இல்லை, என்னோட ஆழ் மனசுல நான் ரொம்ப நம்பிக்கையோட செஞ்சனால இந்த பிரபஞ்சமும் இந்த கடவுள் அந்த நான் நம்பின அந்த சாமியும் என்னை வந்துட்டு ரொம்ப எனக்கு சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு மேல என் ஹஸ்பண்டும் என் குழந்தையும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. என்னன்னா அவனுக்கு ஸ்கூல் இருக்கும், காலையில எந்திரிச்சு இந்த டாஸ்க் பண்றது பெரிய விஷயம் இல்லை. 6 மணி 7 மணிக்கும் போது பயங்கரமா ஒரு தூக்கம் வரும். அந்த 1 hour நான் தூங்கியே ஆகணுங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்ல இருப்பேன் நான். கரெக்டா ஸ்கூலும் லீவ் விட்டாங்களா, அந்த டைம்ல ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அவ தூங்கட்டும்னு சொல்லிட்டு தம்பியும் கூட்டிட்டு 2 பேரும் கீழே ஸ்டுடியோக்கு போயிருவாங்க. ஃபேன் போட்டு விட்டுட்டு எனக்கு தலகாணி எல்லாம் எடுத்து அப்படியே படுத்து அப்படியே தூங்கிடுவேன். 6 மணிங்கும் போது எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்கிடுவேன். எனக்கு தலகாணி வச்சு கொடுத்து என்னை டிஸ்டர்பே பண்ணாமல் ரெண்டு பேரும் நல்லா பார்த்துக்குவாங்க. ஸோ அதெல்லாமே எனக்கு இவங்களோட சப்போர்ட்டுமே இருந்தது. பட் ஃபைனலி இந்த சப்போர்ட் எப்போவுமே இருக்கும். பட் நமக்கு நம்மளே ஒன்று பண்ணிக்கணும் இல்லையா? அதை நான் பேக் அடிப்பேன். எதாவது சொல்லியிருக்கேன் இல்லையா, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி என்னை நானே ஏமாத்திக்கிற விஷயங்களை நான் நிறைய பண்ணியிருக்கேன். ஸோ அதையுமே நான் இந்த தடவை பண்ணாமல் ரொம்ப எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இன்னுமே அழகாக ரொம்ப சூப்பராக இந்த 4 o'clock எந்திரிச்சோன்னே குளிக்கிறது, சாமி கும்பிடுறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே அழகாக 48 டேஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அண்ட் இந்த 48 டேஸ் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இப்போ நான் நினைச்சாலுமே அலாரமே அடிக்கலைனாலுமே என்னால் தூங்க முடியாது. தூக்கம் கரெக்டாக முழிப்பு வந்துடுது. ஸோ 4:30க்கு எந்திரிச்சு வழக்கம் போல் குளிக்கிறது, சாமி கும்பிடுறது, இது ஒரு ஹேபிட்டாகவே எனக்கு மாறிடுச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே 48 நாள் பண்ணும்போது கண்டிப்பாக அது நமக்கு பழக்கமாக மாறும் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டேன். நான் என்ன பண்ணேன்னா, என்னோட சோம்பேறித்தனத்தை தூக்கி வீசியிருக்கேன் இந்த 48 நாள்ல அப்படின்னு சொல்லுவேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்களால் மாற்ற முடியாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த 48 டேஸை ட்ரை பண்ணி பாருங்க. பண்ணிட்டு கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? அண்ட் இது வந்து பெரிய பெரிய விஷயங்களுக்கு தான் ஒர்க் ஆகட்டும் அப்படின்லாம் கிடையாது, சின்ன விஷயங்களுக்குமே. நான் இன்ஸ்டாகிராமில் ரீசெண்டாக ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். அந்த பொண்ணு வந்து என்ன மாதிரியே டாஸ்க் பண்ணிட்டு இருக்கா. இப்போ ஒரு 4 நாளாக தான் அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். என்ன பண்ணுவான், என்ன அந்த பொண்ணுக்கு என்ன ப்ராப்ளம்னா, என்னது இன்ட்ரோவர்ட்டான், யார்கிட்டயும் டக்குன்னு பேச மாட்டாங்களாம். ஏன்னா பேசாம இருக்கிறதுலாம் ஒரு பிரச்சனையாங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. பட் அது எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் அப்படிங்கிறத அந்த பொண்ணோட ஒவ்வொரு வீடியோஸையும் பார்க்கும்போது என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஸோ அந்த பொண்ணு எப்படா 30 டேஸை கம்ப்ளீட் பண்ணுவா நான் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நீங்களுமே சின்ன சின்ன விஷயங்கள் மொபைல் யூஸ் பண்றதுல ஆரம்பிச்சு நமக்கு என்ன சொல்றது பெரிய பெரிய நிறைய விஷயங்கள் நம்ம லேக் ஆயிட்டே இருப்போம் இல்லையா? அது எல்லாத்துலயும் சின்னதா ஸ்டார்ட் பண்ணுங்க. பெரிய காரியங்களுக்கு இது ஒரு பெரிய ஓப்பனிங்கா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். என்ன மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் ஆகட்டும், இல்ல வேலைக்கு போறவங்களாகட்டும், எல்லாருக்குமே சின்னதா ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு தடங்கலாயிட்டே இருக்கு அப்படின்னா அது நம்மளோட ப்ராக்டிஸ்னால நல்ல ஒரு பழக்கமா மாத்திக்கிறதுக்கு நம்மளால முடியும் அப்படின்னு நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். சும்மா வீடியோஸ் பார்த்தோ இல்ல வேற ஏதாவது ரெஃபரன்ஸ் எடுத்தோ நான் உங்களுக்கு சொல்லலை, புக்ஸ் படிச்சோலாம் சொல்லலை, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த 53 டேஸ் இடையில பீரியட்ஸ் ஒரு 1 வீக் போச்சு. ஸோ 48 + 5 டேஸ் 53 டேஸ் நான் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அழகாக ரிசல்ட் எடுத்திருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி ஒரு சூப்பர் ஃபன்னான டாஸ்க்கும் நான் இப்போ ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதையும் இந்த 48 டேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்க கூட நான் ரிவீல் பண்றேன். அது செம்ம ஃபன்னா இருக்கும். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விதத்துல பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு ஹெல்ப்ஃபுல்லான அண்ட் அழகான ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை நான் மீட் பண்ணுறேன். அண்ட் இது வரைக்கும் பொறுமையாக உட்காந்து வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். அண்ட் இதே மாதிரி ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான ஹெல்ப்ஃபுல்லான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you so much. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. And thank you so much. Bye bye, take care, பத்திரமா இருங்க.